Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனேஸ் V T super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஸ். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயனா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் ஊடகமாக ஏற்று அதில் இணைந்து ஆதரவை வழங்கி வருகின்ற எம் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
துயர் பகிர்வோம். ஆஸ்திரேலியா இன்பத் தமிழ் ஒலி வானொலியின் பணிப்பாளர் பாலசிங்கம் பிரபாகரன் அவர்களின் மூத்த புதல்வர் ஆஸ்திரேலியா கலாநிதி பிரசன்னா பிரபாகரன் மற்றும் அவரது இளைய சகோதரன் பிரிட்டன் பாலசிங்கம் புஷ்பாகரன் ஆகியோர் முப்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று காலமானார்கள் என்பதை ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றோம். மேலதிக விவரங்கள் தொடரும் என்பதையும் தங்களுக்கு அறியச் செய்கின்றோம். எம் தமிழ் ஆழ்ந்த துயர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஐஸ்னேவில் உள்ள ஒரு சிறிய நகரத்திற்கு திடீர் விஜயம் மேற்கொண்டுள்ளார். எண்ணாயிரம் மக்கள் வசிக்கும் ஹெர்சன் நகரத்திற்கு அவர் வியாழக்கிழமை காலை சென்றிருந்தார். இது யாருக்கும் தெரியாது என்று தெரிவிக்கப்படுகிறது. எமனுவல் மேக்ரோ வியாழக்கிழமை காலை ஹெர்சனுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அங்கு நகர முதல்வர் மற்றும் குடியிருப்பாளர்களை சந்தித்தார். பத்திரிகையாளர்கள் எவரும் அவரோடு இருக்கவில்லை. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரி சகிதம் பிஎஃப்எம் தொலைக்காட்சிக்கு ஒரு தகவல் வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கஃபே ஒன்றுக்கு சென்ற அவர் அங்கு கஃபே ஒன்றை ஆர்டர் செய்திருக்கின்றார். அத்தோடு கிரத்தே இந்த சுரண்டும் டிக்கெட் ஒன்றுக்கும் அவர் ஆர்டர் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய பொருளாதாரத்தில் பிரான்சின் சுருங்கி வரும் பொருளாதாரம் வரவு செலவு திட்ட பிரச்சினைகளை கடக்க வேண்டிய அவசர தேவையை சுட்டிக்காட்டுகிறது. பிரான்சின் பொருளாதாரம் சைபர் புள்ளி ஒன்று வீதமாக சுருங்கியுள்ளது. பொருளாதார வளர்ச்சி சீராக இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். கடந்த கோடையில் Paris இல் நடந்த ஒலிம்பிக் போட்டிகளால் நாட்டின் பொருளாதாரம் ஓர் ஊக்கத்தை பெற்றது. ஆனால் அதன் பின்னர் அரசியல் எழுச்சி என்பது பாதிப்பை வழங்கியது. நிதி சவால்கள், பிரான்சின் வரவு செலவு திட்ட பற்றாக்குறை மற்றும் வளர்ந்து வரும் கடன் குவியல் தீர்க்கப்படாமல் விடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரவு செலவு திட்டம் இதுவரை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படவில்லை. போரிடும் பிரெஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வேறுபாடுகளை சமாளித்து வரவு செலவு திட்டத்தில் உடன்படுவதற்கான அவசர தேவைகளை ஏற்படுத்தி வருகின்றனர். France பிரான்சுவா பெய்ரூ அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உரையின் வருவாய் பகுதி கூட்டுக்குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. France சட்டமன்றம், செனட் ஆகியவற்றின் சக்திகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏழு சட்டமன்ற பிரதிநிதிகள், ஏழு செனட்டர்கள் உள்ளடங்கிய ஆணையத்தில் வலதுசாரிகள், மையவாதிகள் பெரும்பான்மையாக உள்ளனர். இந்த ஆணையத்தின் பணி வியாழக்கிழமை மாலை இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் வெள்ளிக்கிழமை காலை தொடங்கியது. செனட்டின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதி நிலை அறிக்கை வரைவு ஏற்றுக்கொள்ளப்பட்டு இரண்டு வாரங்களுக்கு பின்னர் ஏழு சட்டமன்ற பிரதிநிதிகளும் ஏழு செனட்டர்களும் ஜனவரி முப்பது வியாழக்கிழமை அன்று காலை சட்டசபையில் ஒரு கூட்டுக்குழுவில் கூடி உரையின் பதிப்பை ஒப்புக்கொண்டனர். நிதிநிலை அறிக்கையின் வரைவு பகுதி சிஎம்பியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. வெள்ளிக்கிழமை காலை எட்டு முப்பதுக்கு செலவு பகுதியை ஆய்வு செய்ய முனைகிறது. இந்த குழு முழு நிதி நிலை அறிக்கையை சமரசம் செய்து கொள்ள முடிந்தால் திங்கட்கிழமை சட்டமன்ற அறையில் அது பரிசீலிக்கப்படும். அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பிரான்சுவா பெய்ரோ பயன்படுத்துவார். இதனை அடுத்து லா France அண்ட் சுமிஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை உடனடியாக தாக்கல் செய்யும். சோசலிச கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரித்து வாக்களிக்க உள்ளதாக சோசலிஸ்ட் கட்சி துணைத் தலைவர் பிலிப் புரூன் அறிவித்துள்ளார். ரசம்பிளுமோ நேஷனல் துணைத் தலைவர் ஜான் பிலிப் தங்கே கவலை தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Eesan jewellery தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். France பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ வரவு செலவு திட்டத்தின் தணிக்கை தவிர்ப்பு நிலைமைகளை உருவாக்கி வருகின்றார். வரவு செலவு திட்ட கூட்டுக்குழு சோசலிஸ்ட் கட்சி நிர்வாகிகளை கண்டித்திருக்கின்றது. தெரிவு செய்யப்பட்டுள்ள பதினான்கு பிரதிநிதிகளும் கூட்டுக்குழுவில் பேச்சுவார்த்தை நடத்தி வரவு செலவு திட்டத்தில் தேசிய சட்டமன்றத்திற்கும் செனட்டுக்கும் இடையே ஓர் உடன்பாட்டை ஏற்படுத்த முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். பல நாட்களாக அரசாங்கம் இந்த சேஎம்பேக்கு முன்பாக சோசலிஸ்ட் கட்சியுடன் தணிக்கை அல்லாத உடன்படிக்கையை பெறுவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. வெளிநாட்டவர் தொடர்பாக பிரான்சுவா பெய்ருவின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களால் சோசலிஸ்ட் கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் விரிசல் தோன்றியிருக்கின்றது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஐயாயிரத்து ஐநூறு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஏராத்தேப்பி பொது போக்குவரத்து நிறுவனம் தெரிவித்துள்ளது. சாரதிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், பராமரிப்பாளர்கள், பாதுகாப்பு முகவர்கள் போன்ற வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் மூவாயிரத்து எண்ணூறு வேலைகள் நிரந்தரமானவை எனவும் கூறப்பட்டுள்ளது. பஸ் பேருந்து சாரதிகளுக்காக ஆயிரத்து அறுநூறு வேலைவாய்ப்புகளும் ரயில் நிலையங்களில் பணிபுரிய அறுநூறு வேலைவாய்ப்புகளும், பராமரிப்பு பணிக்காக நானூற்று இருபது வேலைவாய்ப்புகளும், கட்டுப்பாட்டாளர்கள் பணிக்கு நூற்று ஏழு வெற்றிடங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஏரத்தேப்பி பொது போக்குவரத்து பணி வெற்றிடங்கள் தொடர்பாக இந்த அறிவித்தலை நிவர்த்தி செய்ய பலரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
Paris புறநகரில் போதை பொருளுடன் சம்பந்தப்பட்ட பதினான்கு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போதைப் பொருள் தடுப்பு போலீசார் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதிரடியான சுற்றி வளைப்பின் பொழுதே இந்த பதினான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடம் இருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பணமும் ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த முற்றுகை கடந்த செவ்வாய்க்கிழமை மெலா நகரத்தில் நடைபெற்றது. பிரி போதைப் பொருள் தடுப்பு போலீசார் என இருநூறு பேர் வரை இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். வீடுகள் பல இடங்கள் என்பன சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக ரூ குளோட் பேடா வீதியில் உள்ள மூன்று கட்டடங்கள் ஒரே நேரத்தில் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையின் முடிவில் இருபத்தொன்று தொடக்கம் நாற்பத்தொன்பது வரையான வயதை உடைய பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோ பணம் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் வாகனங்கள் இரண்டும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. சாட் நாட்டில் உள்ள கடைசி இராணுவ தளத்தை France ஒப்படைத்திருக்கிறது. France சாட்டில் உள்ள தனது கடைசி இராணுவ தளத்தை உள்ளூர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளது. மத்திய ஆப்பிரிக்காவில் இருக்கும் முன்னாள் பிரெஞ்சு காலனித்துவம் பரிசுடனான அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்ட இரண்டு மாதங்களுக்கு பின்னர் வியாழன் அன்று சாட்டில் உள்ள தனது கடைசி இராணுவ தளத்தை உள்ளூர் அதிகாரிகளிடம் France கையளித்துள்ளது. France சாட் பிரதேசத்தில் ஒரு முக்கிய பயங்கரவாத எதிர்ப்பு சக்தியாக இருந்து வந்தது மற்றும் France ஒரு பெரிய இராணுவ பிரசன்னத்தை பராமரிக்கும் கடைசி நாடுகளில் ஒன்றாகும். நைஜர், மாலி, புர்கினா ஆகியவற்றில் இருந்து பல ஆண்டுகளாக துருப்புக்கள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்பட்டு வந்த நிலையில் இப்பொழுது கடைசியாக சாட்டில் இருந்தும் துருப்புக்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. சகாரா பாலைவனத்துக்கு கீழே உள்ள பரந்த விரிந்த சாகேல் முழுவதும் கூலிப்படைகள் நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த நாடுகள் மொஸ்கோவுக்கு அருகில் நகர்ந்துள்ளன.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.